இன்றோடு சேர்த்து எனக்கு பல நாட்களாக ஒரு கேள்வி எனக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இன்னைக்கு வந்த கேள்வி எப்படின்னா, ஒரு சகோதரர் வந்து கேட்கறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குது, ஆனா கேட்டுதான் ஆகணும் உஸ்தாத், என்னோட நிலைமை வந்து ரொம்ப மோசமா இருக்கு. ஒரு இளைஞர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, அவரால் பான் மூவிஸ் பார்க்கறதுல இருந்து தன்னை தவிர்த்து கொள்ள முடியல. அசிங்கமான படங்கள், அசிங்கமான காட்சிகளை பார்க்கிறதுங்கிறது ஆல்மோஸ்ட் அடிக்டட் ஆயிட்டேன். இது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, இதுக்கான தீர்வு என்ன? பொதுவா நான் வந்துட்டு இன்டர்நெட்ல பாக்குறேன், அதுக்கான தீர்வெல்லாம் பாக்குறேன். உலக ரீதியான சில விஷயங்களை சொல்றாங்களே தவிர அது நடைமுறை சாத்தியமாங்கிறது எனக்கு தெரியல. அந்த மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் இருக்குது. என்னோட லைஃப் ஸ்டைலுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லாத சில சொல்யூஷன்ஸ் இருக்குது. இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். இது இதுக்கு முன்னாடியே பல பேர் என்கிட்ட கேட்ட கேள்விதான் ஆக்சுவலா. அவ்வப்போது அந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறேன். ஆனா இந்த சகோதரர் வந்துட்டு ரொம்ப உருக்கமா ரிக்வெஸ்ட் பண்ணார், இது தொடர்பான ஒரு பிரீஃபான ஒரு விளக்கத்தை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னார். அப்ப நான் வரும்பொழுதுதான் யோசிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம படிக்கிறது அக்கீதா. இந்த மாதிரியான பாவகாரியங்கள்ல இருந்து நம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு, விலகிக் கொள்வதற்கு இருக்கக்கூடிய ஒரே வழி அல்லாஹ்வை அறிந்து கொள்வதுதான். அல்லாஹ்வை ஒரு மனிதன் அறிந்து கொண்டால் எது பாவம், அதுல இருந்து எப்படி விலகணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பற்றியுள்ள இல்ம் நம்ம கிட்ட பெரிதாக இல்லாததுனால நாம் என்ன பண்றோம், சறுக்குன்றோம். அப்போ ஃபர்ஸ்ட் முதல்ல இந்த மாதிரியான பாவ காரியங்களுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வுக்கு முன்னாடி அசிங்கமான காட்சிகளை பார்க்கிறது, நியூடிட்டி அப்படிங்கிறது இந்த உலகத்துல ரொம்ப எல்லா இடங்களிலும் இருக்குது. இந்த நியூடிட்டி அப்படிங்கிறது, நியூடிட்டினா என்னது? ட்ரெஸ்ஸை கம்மி பண்றது, இதுல அரைவாசி ட்ரெஸ்ஸோட இருக்குது, ட்ரெஸ்ஸே போடாம இருக்கிறதுலாம் இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயமாக மாற்றப்பட்டிருக்கு. ஒரு காலம் இல்ல அதுக்குன்னு தனியா ஒளிஞ்சு ஒரு மனுஷன் போகணும் அப்படிலாம் இன்னைக்கு கிடையாது. சாதாரணமா ஆயிடுச்சு. இன்னைக்கு சமூகம் சாதாரணமா போயிடுச்சு.
இப்ப இப்படியான சூழல்ல நாம என்ன செய்யணும்? பல இளைஞர்கள் இதுல வந்து என்ன லாக் ஆகி போய் இருக்கிறாங்க. ஏன்னா சோசியல் மீடியாவுடைய வீரியம் அப்படி இருக்குது. எல்லா இடங்களிலும் மோசமான விஷயங்கள் இருக்குது. ஈஸியா சர்ச் பண்ணலாம், ஈஸியா நம்ம அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பை வந்து ஷைத்தான் ஏற்படுத்திக்கிறான். முதல்ல என்ன விஷயம்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். இந்த வசனத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். உள்ளத்தை அமைதிப்படுத்தக்கூடிய ஒற்றை ஆயுதம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை இந்த உள்ளம் புரிந்து கொள்ளக்கூடிய தருணம். அல்லாஹ்வை இந்த உள்ளம் புரியணும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை இந்த உள்ளம் நினைவு கூறணும். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ்வை நினைவு